அதுக்குதான் இங்க வேதாகமம் சொல்லுது, நமக்கு யாரு தலைன்னா கிறிஸ்து தான் தலையா இருக்கணும். அப்படி கிறிஸ்து தலையா இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? ஒருவேளை இதுவரை ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லலாம். 10 வருஷம் ஆயிடுச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நான் சொல்றார், இன்னைக்கு உனக்கு கிறிஸ்து தலையா இருக்கிறாரா? அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுலயே 4:15 வாசிங்க. எபேசியர் எழுதின நிருபம் 4:15.
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு
தலையாகிய கிறிஸ்துவுக்குள்
தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலையும்
எல்லாவற்றிலையும் நாம் வளருகிறவர்களாயிருக்கும்படியாக
நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார்.
அப்படி செய்தார்.
ஹல்லேலூயா. தலையாகி கிறிஸ்துவுக்குள்ள நாம வளரும்படியாக கர்த்தர் நம்மள என்ன பண்ணிருக்காரு? முன்குறித்திருக்கிறார். அவர் அப்படி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தலை ஏன் முக்கியம்? அந்த தலைக்குள்ள சில காரியங்கள் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம என்ன பண்ண போறோம்? பார்க்க போறோம். ஹல்லேலூயா. தலைக்குள்ள என்ன இருக்கு? ஐம்புலன் சொல்லுவாங்க, தெரியுங்களா? ஐம்புலன். எல்லாம் என்ன லிசன் பண்ணுங்க, என்ன கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்ககிட்ட வரும்பொழுது நீங்க அதை கவனிச்சாதான் அது உங்களோட வாழ்க்கையில நிறைவேறும். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப ஐம்புலன் சொல்றாங்க. ஐம்புலன்னா என்னென்ன தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்ணு, காது, மூக்கு,
சம்பூர்ணம்மா சொல்றாங்க, கண்ணு, காது, மூக்கு, வாய், அப்புறம் நம்முடைய ஸ்கின்னு, தோல்.
வாய், கை.
ஹல்லேலூயா. இந்த ஐம்புலன்கள் உலகத்திலேயே எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த ஐம்புலனும் நம்ம தலைக்குள்ளதான் இருக்கு. இந்த ஐம்புலனும் சரியா இருந்துச்சுன்னா கிறிஸ்து நமக்குள்ள தலையா இருப்பார். ஹல்லேலூயா. அப்ப அந்த தலையா இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? இந்த ஐம்புலன்களும் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் கர்த்தர் நம்ம இடத்துல இன்னைக்கு பேச போகிறார்.